நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி புதன்கிழமை. ஆண்டவருடைய தோற்ற மாற்ற விழாவை இன்று தாய் திரு அவை கொண்டாடி மகிழ்கிறது. அவருடைய ஆடை வெண்பனி போல இருந்தது என்கிற வார்த்தைகளை வாசிக்கிற போது அவர் எல்லாவற்றிலும் கடவுளுடைய முழுமையான அடையாளத்தை ஆண்டவர் வைத்திருந்தார். கடவுளும் மனிதருமாயிருந்தவர் நம் இயேசு கிறிஸ்து என்பதை அடையாளப்படுத்துகிற ஒரு அற்புத நிகழ்வுதான் இந்த ஆண்டவரின் தோற்ற மாற்ற விழா. இதோ இந்த அருமையான விழாவில் நாமும் கடவுளைப் போல மாட்சியோடு விளங்க, பாவத்தை தவிர்த்து அவர் காட்டும் பரிசுத்த வாழ்வில் பயணிக்க இறையருள் வேண்டி மன்றாடுவோம்.
உலகனைத்தையும் ஆளும் உன்னதராம் ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார்.
உலகனைத்தையும் ஆளும் உன்னதராம் ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார்.
இன்று திருப்பாடல் 97 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. உலகனைத்தையும் ஆளும் உன்னதராம் ஆண்டவர் ஆட்சி செய்கிறார் என்கிற வார்த்தையை நாம் வாசிக்கிற போது, உலக அனைத்தையும் ஆளக்கூடிய ஒரே ஒரு அரசர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டுமே. உலகை சார்ந்த அரசர்கள் அவரவருடைய நிலப்பகுதியைத்தான் ஆள முடியும். ஆனால் உலக அனைத்தையும் ஆளக்கூடிய வல்லமை ஆண்டவரிடம் இருக்கிறது என்பதை அடையாளப்படுத்தும் இந்த வார்த்தைகளை கூறி ஆண்டவரை மாட்சிப்படுத்துவோம்.
உலகனைத்தையும் ஆளும் உன்னதராம் ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார். உலகனைத்தையும் ஆளும் உன்னதராம் ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார்.
திருப்பாடலின் வரிகள் நமக்கு உரைப்பது, ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், பூவுலகம் மகிழ்வதாக. கடவுள் உலகை ஆட்சி செய்கிறார் என்று வாசிக்கிற போது நாம் சிந்திக்க வேண்டியது, என்னை கடவுள் ஆட்சி செய்கிறாரா? என் சிந்தனைகளை அவர் ஆட்சி செய்கிறாரா? அல்லது தீயவன் என்னை ஆட்சி செய்கிறானா? சிந்தித்து ஆண்டவர் ஆட்சி செய்ய நம்மை முழுவதுமாய் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம்.
உலகனைத்தையும் ஆளும் உன்னதராம் ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார். உலகனைத்தையும் ஆளும் உன்னதராம் ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார்.
வானங்கள் அவரது நீதியை அறிவிக்கின்றன, அனைத்து மக்களினங்களும் அவரது மாட்சியை காண்கின்றன என்கிற வார்த்தையின்படியாக ஆண்டவர் அதிசயங்களை செய்கிறவர் மட்டுமல்ல, அதிசயத்தை நாம் காணும்படி செய்வார். அவரே உன்னத தேவன், உலகனைத்தையும் ஆளும் உன்னதர் என்கிற உண்மையை நாமும் அறிந்திருக்கிற நாம், ஆண்டவரே நீர் ஒருவரே தேவன், நீர் ஒருவரே எங்கள் மீட்பர், நீர் ஒருவரே எங்கள் எல்லாமாய் இருக்கிறீர் என்பதை அறிக்கை செய்து ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம்.
உலகனைத்தையும் ஆளும் உன்னதராம் ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார். உலகனைத்தையும் ஆளும் உன்னதராம் ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். என் அன்பார்ந்த மைந்தர் இவரே, இவர் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன் என்று விண்ணகத்திலிருந்து மொழிந்த எங்கள் அன்பு பரமபிதாவே, மகனை சாட்சிப்படுத்திய உம்முடைய இரக்கம் எங்களையும் சாட்சிப்படுத்த எங்களுக்கு நல்வாழ்வினுடைய ஆற்றலை அளிப்பீராக. இந்த உலகத்திலே நாங்கள் காண்கிற எங்கள் மாய உலகத்தினுடைய அடையாளங்களை தவிர்த்து வாழ எங்களுக்கு பெலன் தருவீராக. உம்முடைய இரக்கம் எங்களை தாங்கி வழிநடத்த மன்றாடி செபிக்கிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.